வசந்தரா, கட்டான உடல் உனக்கு, குண்டான முகம், ஆப்பிள் கன்னம், வில் போன்ற புருவம், பிறை போன்ற நெத்தி, கரு மேகம் போன்ற கூந்தல், வண்ண உடை, சின்ன இடை, அகண்ட மார்பு, திரண்ட தோள்கள்.
யாருக்கு? ஊதிட்டேன்னா ஆ ம் ஐயோ,
அடா அடா அடா, உன்னை பார்க்க பார்க்க என் உள்ளம் படக் படக் துடிக்கிறது.
என்ன
அடக்க சொல்லலாமா?
என்னங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க?
இன்பத்தின் இருப்பிடமே, எழில் நிறைந்த ஓவியமே, அன்பின் பிறப்பிடமே, ஆடி வரும் மாமையிலே, கண்ணே கனியமுதே, கலையழகு கொண்டவளே, கலைவண்ண தாரகையே, காவியத்தின் நாயகியே, வாயன் பக்கம் உனக்கு ஏன் வெட்கம்?
ஏய் ஆ ஆ ஆம்பளை பார்த்தா கொஞ்சம் வெக்கப்படுவேன்,
நான் யார், உன் புருஷன் தானே?
உன்னை பார்த்தா வெக்கம் வரல.
பின்ன ஏன் வெட்கம் வராது? சந்தோஷமா இருப்போம்மா.
மாமா எப்படிங்க?
வசந்தரா, கொட்டை பாக்கும் கொழுந்து வெத்தலையும் போட்டுக்கிட்டு மொட்டை மாடியில கட்டில மேல படுத்துக்கின்னு நீ மேல் நிலவை பார்க்கவும் பார்க்கும், நான் கீழ் நிலவை பார்க்கும் எப்படி இருக்கும்?
ஆ ஆ மொட்டை மாடியில கட்டில மேல படுத்துக்கினு நிலாவே காயில.
ஆஹா வசந்தரா, கொட்டை பாக்கும் கொழுந்து வெத்தல தொட்டா வாய் செவக்கும், மச்சான் நானும் மச்சினி நீயும் தொட்டா தூள் பறக்கும். வெத்தலை போட்டா ஓதட்டு முத்திர போட கூடிட்டேன், சித்திரவதை செய்ய போறையா. வெத்தலை கையில் எடுத்து முன்னு பின்ன தொடைத்து பாம்ப கிள்ளி தாரன் வரையா. வசந்தரா, வந்து விட்டேன், ஆடிவிட்டேன், பாடிவிட்டோம், சந்தோஷம் இருந்து விட்டோம்.
என்ன மாமா? ஆ
உன்னை கேட்க மறந்தே போய்விட்டேன்.
என்ன கேட்க போற?
அதாவது வசந்தரா, ஐ செல்லம், நம்முடைய மகள் பத்மாவதி எங்க?
யார கேட்ட?
நம்முடைய மகள் பத்மாவதி எங்க?
யாரு?
நம்முடைய மகள் பத்மாவதி எங்க?
அவரு
என்ன இது?
எங்கம்மா போறாங்களே, என்ன ஆச்சு தெரியலையா? என்ன பண்ண என்ன பண்ண அப்படியே போ போனே குமிரி தள்ளிட்டியா?
அதாவது வந்து அடப்பா, அது வந்து அது வந்து வந்து ஐயோ,
ஐயோ என் அம்மா, என் தாயே,
அம்மாடே பாருடா,
டேய் யாரா வா, யாரா வேணாம் முன்னாடி ஏடா என் பொண்டாட்டி முன்னாடி ஏடா குடிக்கிற?
நான் செத்த குறையே நான் சொல்வேனாடா
எனக்கு தெரியுமா?
குட்டி
என்னம்மா
வாய துறக்கணும்.
சாப்பாடு
நான் பாப்பா
சொல்லுவானா?
அடே காமியா,
அப்பா ஏனம்மா அழுது கொண்டிருக்கிறாய்? என்ன நடந்தது? நீ சொல்லம்மா சொல்லம்மா.
நான் எப்படி சொல்ல வேண்டும்?
வாயலதாம்மா சொல்லணும். உன் சாமாதி எப்படி ஒன்னாலும் சொல்லலாம்.
எதுக்கு அழுவுற இப்போ? ஒண்ணும் புரியல எனக்கு. என்னடா இது?
இன்னைக்கு நான் எந்த நேரத்துல பிறந்த நாடோ?
காலையில் 9 மணிக்கு 9ஆம் வாரம் 9ஆம் வருஷம் டைரியில எழுதி வச்சிருக்கிறேன் உள்ளே.
உம்மா தாலி அறுத்து வச்சிருக்கிறேன் உள்ளே.
பரவாயில்ல, நான் வெட்டிக்கல்ல எடுத்து வச்சிடுறேன்.
எனக்கு யாரு இருக்காங்கடோ?
நான் இல்லையாம்மா.
ஆ டேய்,
அட விடுங்க,
இந்த 4 மாசம் மாடு
நான் உன்னை வச்சிருந்தேனே, பாதுகாத்து பத்திரமா போய் உக்காரு.
யாரா வச்சிருந்தா? அப்படி விளக்கமா சொல்லடா. அப்படி
என்னை பாதுகாத்து வச்சிருந்தேடா, பாதுகாவலா
நான் தானம்மா, நான் தானம்மா.
நீ போன நேரம்
நான் தானே ஒட்டிட்டாரா?
என்ன கேட்கறது கேளுடோ.
உன்னை தெவடியான்னு கேட்டாரா?
அப்படி கேட்டா கூடாது, ஒரு கடவுளுக்கு சமமான வார்த்தை.
அட பாவி,
நான் தானே சொன்னேன் அம்மா.
இன்னைக்கு நான் பெண்ணா பிறந்த இன்னைக்கு எங்க அம்மா போ கொல்லடியோ.
அது உங்க அம்மா பண்ண தப்புமா.
நான் இப்படி மண்ணா பிறந்திருந்தோம்,
ஒரே ரூட்டு சட்டி மாலை செஞ்சுப்பாங்க, எல்லாம் வாங்கி போய் கருகாம வச்சு துண்டுருப்பாங்க.
இப்படி மண்ணா பிறந்திருந்தோம்.
டேய் டேய் டேய், டேய், நீ ஏன்டா அழுகிற?
அம்மல பாருடோ மலவே,
பார்க்கலாம் தான் பார்க்குறம்மா, பார்க்கலாம் தான் பார்க்குறம்மா.
ஆ
நீ பார்க்க வராதடோ.
அப்ப நானும்
டாய்
அம்மா,
நல்லவங்களாம் ஜாவறாங்க, ஜாம எடுக்கிறாங்க.
அப்ப நீ ஏமா சாவல? சேர் விடு
குட்டி,
குட்டி குட்டின்ற என்னைக்குன்னா பால் குத்துக்கிறியா?
டாய், யாரப்பா
ஆனா என் டீ குத்தா பித்தங்க, அதுக்கு சொல்றேங்க.
அப்படி விளக்கமா சொல்றேன்டா.
ரொம்ப நேரம் ஆகும்.
இன்னைக்கு நான் பட்டு புடவை கட்டி அம்மா ராசாத்திடும்.
ஏமா காலையில் எங்கன்னா பெரிய இடத்துக்கு போறியா? ஒரு பொங்கல் ஒன்று பார்சல் பண்ணிடணுமா?
ஏண்டா
பட்டு போடணும்னு சொன்னேன்.
பட்டு புடவைன்னா கல்யாணத்துக்கு போல.
ஆ
இன்னைக்கு நான் பட்டு புடவை கட்டி நான் பிறந்த பட்டணத்தை அம்மா பார்க்க வந்தேன்.
ஏமா பட்டணத்து எம்ஜிஆர் சமாதி, கலைஞர் சமாதி, அண்ணா சமாதி, ஜெயலலிதா சமாதி பார்க்க போறியா?
பட்டணம் என்றால் அது அல்ல, நான் பிறந்த ஊரா.
வேற எல்லாம் அது ஊருன்னு சொல்ல, கிராமம் பட்டணம் சொல்லப்படாது.
நீ நான் பட்டு புடவை கட்டி நான் பிறந்த பட்டணத்தை பார்க்க வந்தேன்.
ஏன்னா வந்தவையே போயிடுச்சு அது.
அது ஒன் வே, No entry.
படுபாவி.
என் பெரிய அண்ணன் பொண்டாட்டி
முழுவாத கீதா கல்யாணம் ஆகி போச்சா முழுவாத கீதான்னு கேட்டேன்.
ஆ
ஆனால் சத்தியமாக முழுவாத ஆகாது.
ஏன்?
எப்பயுமே ஒரு மாமியார் வீட்டு போனாலும் சந்தோஷமாக ஜாலியாக சிரிச்சிங்க கிடக்கணும்.
கண்டிப்பா
அப்போ தான் குழந்தை கூட வந்து பிறக்கும்.
உண்மைதான்.
அது மாமனாரை பார்த்தாலும் மூஞ்சி, மாமியாரை பார்த்தாலும் மூஞ்சி, என் வீட்டுக்காரனை பார்த்தா கூட மூஞ்சி, அப்புறம் எங்கள் குழந்தை பிறக்கும். குழந்தை ஜாலியாக சிரிக்கணும் மூஞ்சி.
என் பெரிய அண்ணன் பொண்டாட்டி இன்னைக்கு பங்குக்கா வந்து ஏனு
டேய் டேய் பாவி.
அம்மாளே கேக்குறாடு
அம்மா ஆவா
குட்டி.
டேய் காலு முகத்துக்கு வந்துடா.
இன்னைக்கு நான் பங்குக்கு நான் வரல, என் கூட பிறந்தவனே சின்னவனே,
அம்மா அம்மா அம்மா
எங்க அம்மா பிறந்த பட்டணத்தை இன்னைக்கு பார்க்க வந்தேன்.
அம்மா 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 தேவடியா தேவடியா.
டேய்
இன்னைக்கு நான் சிகப்பு புடவை கட்டி,
ஏமா மருதூர் கோயிலுக்கு போறியா? பங்காரடிக்கால் செத்துட்டாரான் கெழுப்புறந்தாரம் கொலிச்சிட்டு வந்துருமா.
ஐயோ இது ஏன் ஐவுதுன்னு தெரியலையே, அப்படியே குத்திக்கலாமானுக்குது.
நீ குத்திக்காத வேலைக்காரனா.
டேய்
இன்னைக்கு நான் சிகப்பு புடவை கட்டி நான் பிறந்த சீமைய நான் பார்க்க வந்துட்டு
அம்மா அம்மா
என் சின்ன மொண்டாட்டி,
யாருன்னா இசு முடிச்சா இல்ல லவ் பண்ணி?
ஆ
என் சின்ன அண்ணன் பொண்டாட்டிடோ இன்னைக்கு சீருக்கா வந்து என் அம்மால கேக்குறாட.
அம்மா அம்மா
குட்டி, இன்னைக்கு நான் சீருக்கு நான் வரல, என் கூட பிறந்தவனே சின்னவனே பெரியவனே,
அம்மா அம்மா அம்மா
எங்க அம்மா பிறந்த சீமைய இன்னைக்கு பார்க்க வந்தடியோ.
தேவடியா தேவடியா.
டேய்
என் தகுதி என்ன தரேன்னா அம்மா ராசாத்தி ஹைகோர்ட் பாப்பாத்தி.
உன் டப்பாசிட் என்ன? மாஞ்சோத்து மகாராணி.
நான் எப்பேற்பட்ட குடும்பத்துல பிறந்தவன்.
எந்த குடும்பமா?
என்னை மிலிட்ரிக்காரு கேட்டாங்கோ,
அவர் ரிவால் தூக்கி காட்டியிருப்பாரு,
என்னை போலீஸுக்காரு,
அவர் லட்டி தூக்கி காட்டியிருப்பாரு,
என்னை ஹெட் மாஸ்டர் கேட்டாங்க,
அவர் பேனா தூக்கி காட்டியிருப்பாரு, அவன் சப்ப சொல்லியிருப்பானே.
என்னை ஐஸுக்காரங்கூட.
ஐயோ ஐயோ.
ஏ ஏ